श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा कृति. அதிகார பரிக்ரஹ பத்ததி ஸ்லோகம் நூற்றி நாற்பத்தி அஞ்சு. ராமப்பிரயாணஜனிதம் வியபனீய சோகம் ரத்னாசனே ஸ்திதவதி மணிபாதரக்ஷே பிருத்வீம் நிஜேன யசசா விஹிதோத்தரீயாம் ஏகாதபத்ரதிலகாம் பவதி விதேனே. பதபதார்த்தம். ஹே மணிபாதரக்ஷே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, பவதி நீ, ராமப்பிரயாண ஸ்ரீராமன் காட்டிற்கு எழுந்தருளியதால், ஜனிதம் உண்டு பண்ணப்பட்டிருக்கின்ற, சோகம் துக்கத்தை, வியபனீய போக்கடித்து, ரத்னாசனே கல்லிழைத்த சிம்ஹாசனத்தில், ஸ்திதவதி இருந்து கொண்டு, பிருத்வீம் பூமியை, நிஜேன தன்னுடையதான, யசசா கீர்த்தியினாலே, விஹித பண்ணப்பட்டிருக்கின்ற, உத்தரீயாம் மேல் துணியை உடைத்தானவளாகவும், ஏகாதபத்ர ஒத்தை குடையாகின்ற, திலகாம் பொட்டை உடையவளாகவும், விதேனே பண்ணினாய் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இந்த ராமனோட வனவாச பிரயாணத்தினால பூமாதேவியானவள் எவ்வளோ கஷ்டப்பட்டான்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட அந்த பூமாதேவி பயங்கர சோகத்தில் இருக்காள். அப்போ என்ன ஆகுது, அந்த தலைவனை பிரிஞ்சு இருக்கிற அந்த தலைவியோட சோகமானது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு நல்ல விதமாக ஒரு அலங்காரம் பண்ணிக்கலை, பொட்டுலாம் வச்சுக்காம, ஒரு நல்ல வஸ்திரங்கள் உடுத்திக்காம ஒரே சோகத்தில் இருக்கலாம். இப்போ இதை பார்த்த பாதுகாதேவிக்கு தாங்கலை. அதனால என்ன பண்ணினாலாம், தன்னோட கீர்த்தி அப்படிங்கிறதையே, புகழ் அப்படிங்கிறதையே ஒரு வஸ்திரமாக்கி, அந்த பாதுகைக்கு பிடிக்கப்பட்ட ஒரு கொடை இருக்கும், ஏன்னா அவள் ராணி இல்லையா, அந்த கொடை இருக்குது இல்லையா, அது ரவுண்டாக இருக்கும் அந்த கொடை. அந்த கொடையை ஒரு பொட்டு மாதிரி பூமாதேவிக்கு இட்டாளாம். அதாவது பாதுகைக்கு பிடிக்கப்பட்ட கொடை தான் பூமாதேவியோட பொட்டு, பாதுகையோட புகழ் தான் பூமாதேவிக்கு வஸ்திரம் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இந்த கீர்த்தி அப்படிங்கிறத வஸ்திரமாக்குறதுன்றது ஒரு அழகான ஒப்பீடு. ஏன்னா அது மூலமாக சுவாமி என்ன சாய்க்கிறாருன்னா, பாதுகா ராஜ்யம்ங்கிறது மேலேந்து கீழ் வரைக்கும் இந்த நாட்டில் முழுக்க பரவி இருக்கு. அப்போ அவ்வளோ லெங்க்த்தியாக ஒன்றத்தை சொல்லணும்னா அது வஸ்திரமாக சொன்னால் மட்டும்தான் அவ்வளோ லெங்க்த்தியாக இருக்கும், ஒரு சாரீ மாதிரி.
ஆக தன்னுடைய அந்த புகழ்னால பூமாதேவிக்கு ஒரு வஸ்திரத்தை சாத்தி தன்னுடைய அந்த ஒரு கொடை, வெண்கொற்ற கொடை கீழே ஆள்றா இல்லையா, அதையே அவளுக்கு திலகமாக பொட்டா வச்சு அலங்காரப்படுத்துகிறாளாம். இதில் பாருங்கோ, ராமனை பிரிஞ்ச துக்கம்ன்றது பாதுகைக்கும் உண்டு, எக்கச்சக்கமாக உண்டு. ஆனால் தன்னோட சோகத்தை மறைச்சுண்டு பூமாதேவிக்கு அழகாக ட்ரெஸ் பண்ணி விடுறா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்லோகம் இது. இதுக்கு ப்ராபப்ளி அவருக்கு எது இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கலாம் அப்படின்னா, திருவரங்கத்தமுதனார் வந்து ராமானுச நூற்றந்தாதியில் சொல்வார், பார்த்தான் அருசமயங்கள் பதைப்ப இப்பார் முழுவதும் போர்த்தான் புகழ் கொண்டு அப்படின்னு. இந்த ராமானுஜரோட பெருமையானது இந்த பூலோகத்தை முழுக்க தன்னுடைய ஒரு புகழ்னால போர்த்திருக்கு அப்படின்னு. ப்ராபப்ளி அது வந்து சுவாமிக்கு இங்கே ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கலாம். ஆக பாதுகையானவள் தன்னுடைய சோகத்தை மறைச்சுண்டு பூமாதேவியானவள் சந்தோஷமாக இருக்கணும்னு தன்னுடைய புகழ்னால ஏற்பட அந்த ஒரு புகழை வந்து ஒரு வஸ்திரமாக்கி தன்னுடைய வெண்கொற்ற குடைய அவளுக்கு ஒரு திலகமாக நெத்தியில் இட்டு விடுறா அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்லோகம். இதுக்கு சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம நம்மாழ்வாரோட சாமியம் பார்ப்போம் எப்போவுமே. இதுக்கு என்ன அப்படின்னா, திருவாய்மொழியில் ஒரு பாசுரம், கங்குலும் பகலும் கண்துயில் அறியாள் அப்படின்னு இந்த பராங்குச நாயகி எவ்வளோ கஷ்டப்படுறான்னு அவள் அம்மா சொல்கிற மாதிரியான ஒரு பாசுரம். நாயிகா பாவத்தில் இருக்கக்கூடிய பராங்குச நாயகி எவ்வளோ கஷ்டப்படுறா, கங்குலும் பகலும் கண் துயில் துயில் அறியாள், தூங்குறதே இல்லையாம், பகல் ராத்திரி ரெண்டு வேளையிலையும் தூங்குறது இல்லை இல்லை இங்கே கண் துயில் அறியாள், தூங்குறதுனா என்னன்னே தெரியாதான் இந்த பராங்குச நாயகிக்கு. ஏன்னா எப்போ பார்த்தாலும் பகவத் ஸ்மரணையிலேயே இருக்கிறதுனால தூங்குறதுனா என்ன அப்படின்னே என் பொண்ணுக்கு தெரியலையே, இவ்வளோ கஷ்டப்படுறாளேன்னு அவள் அம்மா சொல்கிற பாசுரமாக இது ஒரு பாசுரம் அமைச்சிருப்பார். ஆக நம்மாழ்வார்க்கு பெருமாளை விட்டு பிரிஞ்ச துக்கம் அவ்வளோ இருக்குது. ஆனால் தன்னுடைய அந்த துக்கத்தை மறைச்சுண்டு நம்ம நம்மளை மாதிரி இருக்கிற இந்த ஜீவாத்மாக்கள்லாம் கடையேறணும்னு தன்னுடைய ஞானத்தையே ஒரு ஆடையாக்கி பக்தியையே ஒரு குடையாக்கி நமக்கெல்லாம் கொடுத்துருக்கு. நம்மெல்லாம் நம்மெல்லாம் நடுங்கின்னு இருக்கோம் இந்த கலி கலியில். நமக்கு அந்த ஞானம்ங்கிற ஆடையால் நம்மளை எல்லாத்தையும் போத்தி வச்சுன்னு இருக்கார். நம்மளுக்கெல்லாம் அந்த அதனால் ஏற்படுற துக்கம் தெரியாமல் நம்மளெல்லாம் போத்தி வச்சுன்னு இருக்க. அந்த மாதிரி நமக்கு பக்தின்ற அந்த பொட்டு, அந்த இது நெத்தியில் நம்ம இந்த ஆக்ஞா சக்கரான்னு சொல்லுவோம், அது நமக்கு ஆக்டிவேட் ஆனால் தான் பக்தியெல்லாம் ஜாஸ்தி வரும். ஆக பக்தின்றதை வந்து நமக்கு நெத்தியில் ஒரு பொட்டு மாதிரி வச்சு நம் தன்னுடைய ஞானம்ங்கிற ஆடையால் நம்மளெல்லாம் சூழ் அந்த போர்வைக்குள்ளே நம்மளெல்லாம் அடக்கி வச்சுட்டுருக்க. ஆக எப்படி தன்னோட சோகத்தை மறைச்சுண்டு பாதுகாதேவியானவள் பூமாதேவிக்கு ஒரு மேல் துணியையும் ஒரு பொட்டையும் கொடுத்தாலோ, அதே மாதிரி நம்மாழ்வார் தன் தாம் பெருமாளை பிரிஞ்சு இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கார். யாருக்காக? நமக்காக. அந்த சோகத்தையும் மறந்து தாம் அவ்வளோ கஷ்டப்படுறதையும் விட்டுட்டு நம்மெல்லாம் கடையேறணுங்கிறதுக்காக அவர் நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறார் அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக இது அமையறதடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.